அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடிப்பெருக்கு. எல்லாமே குடும்பத்தில் பெருகி வரத்துக்கு, நமக்கு குடும்பத்தில் அதிர்ஷ்டங்கள் வரத்துக்கு இந்த முக்கியமான ஐந்து பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி அன்றைய தினம் பூஜையில் வச்சிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் கண்டிப்பாக பெருகுங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பதிவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஆடி மாதத்தில் அம்மனோட அருள் நமக்கு பெருகுவது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான சுப காரியங்கள் நமக்கு ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்ற ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடிப்பெருக்கு. அதாவது ஆடி பதினெட்டாவது நாள் அக்ஷய திருதியை நாளை எப்படி வந்து நம்ம மங்களமாக ஒரு செல்வம், அது ஒரு செல்வங்கள் பெருகிக்கிட்டே வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது அக்ஷயமாக பெருகி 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 வரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஆடி பதினெட்டாம் நாள் நம்ம குடும்பத்தில் எல்லாமே பெ நமக்கு பெருகி வரணும், ஐஸ்வர்யங்கள் மங்களங்கள் இப்படிலாம் பெருகக்கூடிய ஒரு ஆற்றலானது இந்த ஒரு நாளைக்கு இருக்குது. அதனால தான் இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய மங்கள காரியங்கள், வழிபாடுகள், தீப ஏற்றுதல் இது எல்லாமே நம்ம செஞ்சோன்னா நமக்கு தெய்வத்தோட அருளும் செல்வமானது வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். நம்மளுடைய விவசாயிகள் வந்து இந்த நாளில் வந்து விவசாய பணிகள்லாம் ஆரம்பிக்கிறது வழக்கம். அப்படிப்பட்ட இந்த மிக அற்புதமான நாளில் நம்ம எதை செஞ்சாலும் நமக்கு அது பல மடங்காக பெருகுங்கிறது ஒரு ஐதீகம், தொட்டது துளங்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் நம்மளால் நதித்துறையில் வந்து நிறைய பேர் பூஜைகள் வழிபாடு பண்ணுறது, நம்ம திருமணமான பெண்கள் வந்து தாலி பாக்கியத்துக்காக வந்து அந்த சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம நம்ம சாஸ்திர நம்ம அந்த மெத்தட் பிரகாரம் நம்ம எல்லாமே செய்வோம். ஆனால் நதிக்கரைக்கு போக முடியாதவங்களுக்கு வீட்லேயும் நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வீட்டில் எளிய முறையில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை நீங்கள் மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி பதினெட்டில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அன்னைக்கு நம்ம எப்படியா இருந்தாலும் அன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு ஒரு சுவாமிக்கு விளக்கேற்றி ஒரு தூப தீப ஆராதனைகள் காமிப்போம். அந்த நாளில் நீங்கள் என்ன சாமிக்கு நிவேதனம் வச்சாலும் முக்கியமாக வைக்கக்கூடிய அந்த நிவேதன பொருள் அது என்னன்னு கேட்டிங்கன்னா நவாப்பழம். கண்டிப்பாக இப்போ எல்லா இடத்துலையுமே இப்போ சீசன் தான் நவாப்பழம். இந்த நவாப்பழம் எதற்காக வைக்க சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த நவாப்பழமானது மகாலட்சுமிக்கு பிடிச்ச ஒரு பொருள். அந்த மகாலட்சுமி வாசம் செய்கின்ற ஒரு பொருள் தான் நவாப்பழம். அப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்கள் கடையில் ஒரு ரெண்டு பழமாவது வாங்கி நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் வாங்கி அன்றைய தினம் நீங்கள் வச்சுருங்க சுவாமிக்கு. அப்படி எங்கள் ஏரியாவில் இன்றைக்கின்னு பார்த்து நவாப்பழம் எங்கேயுமே கிடைக்கல, இல்லாட்டி இந்த இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க அந்த ஏரியாவில் ஒரு ஃபாரினாக இருக்கலாம், இல்லை அதர் ஸ்டேட்டாக இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு நவாப்பழமே கிடைக்காதவங்களுக்கு அதற்கு பதிலாக நீங்கள் நெல்லிக்காய் வைக்கலாம். நெல்லிக்காய் மகாலட்சுமி அம்சம்தான் அது. அதே மாதிரி இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம வீட்டில் எந்த பொருள் வாங்கி நம்ம சேர்த்து வச்சாலுமே அது பெருகி கொண்டே இருக்கும். நிறைய பேர் இந்த நாளில் வந்து தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், புது ட்ரெஸ்ஸு அது மாதிரி நிறைய வாங்குவாங்க. ஆனால் எல்லாராலையுமே தங்கம் வெள்ளி புது ட்ரெஸ் இதெல்லாம் வாங்க முடியுமான்னு கேட்டால் அது கண்டிப்பாக முடியாது, கட்டாயம் கிடையாது.
அதற்கு பதிலாக வேறு சில பொருட்களை வாங்கலாம். அதாவது மங்களங்கள் தருகின்ற பொருட்கள். இந்த பொருட்கள் நம்ம வீட்டில் நம்ம வாங்கி வச்சோன்னா நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் வறுமைங்கிற ஒரு இதே இருக்காது. அதுவும் ஆடி பதினெட்டு அன்னைக்கு இந்த பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாச்சும் நீங்கள் வாங்கி வச்சு பாருங்களேன், கஷ்டமே இருக்காது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான பொருட்கள் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள், உப்பு, வெல்லம் அல்லது சர்க்கரை, அரிசி, பருப்பு, இந்த அஞ்சு பொருட்களையுமே வாங்கி நம்ம வந்து நம்மளோட வீட்டோட பூஜை அறையில் வச்சு நம்ம வழிபடணும். வழிபட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து தினசரி நீங்கள் சமையலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருண்டை மஞ்சள் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க, வேறு வழி இல்லாதவங்க நீங்கள் அதற்கு பதிலாக மஞ்சள் தூளையும் நம்ம வாங்கி வச்சு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நம்ம சுவாமிக்கு வச்சுட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது நவாப்பழம் வச்சு இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் வாங்கி தூபதீப ஆராதனைகள் காமிச்சு செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம்ங்கிறது பதினாறு வகையான செல்வங்களும் நமக்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நம்ம வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளில் இந்த எளிய வழிபாடுகள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல செல்வ வளத்தோடு வாழலாம். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.